Havells trimmer எப்படி யூஸ் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ப்ளூ பட்டன் வந்து நீங்கள் அன்லாக் பண்ணிக்கோங்க. அன்லாக் பண்ணிட்டு இந்த எம்எம் மீட்டரில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு எம்எம் வேணுமோ நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த ப்ளூ பட்டனை வந்து கீழே டவுன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ப்ளூ பட்டனை வந்து கீழே டவுன் பண்ணிங்கன்னா அந்த எம்எம்மில் வந்து செட் ஆகிடும். இதுதான் ஆன் ஆஃப் பட்டன். மேலே ஆஃப்னு போட்டிருக்கோம். நீங்கள் அதை ஆன் பண்ணும்போது டிஸ்பிளேல இண்டிகேட்டர் ஆகும் எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா சைட் பட்டன்ஸ், இந்த ரெண்டு சைடில் பட்டன் இருக்கும். இந்த ப்ளூ பட்டனை அன்லாக் பண்ணிவிட்டு இந்த சைட் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மேலே தள்ளினீங்கன்னா இந்த கேப் வந்து ரிமூவ் ஆகும். இதே ப்ரெஸ் பண்ணி டவுன் பண்ணிங்கன்னா லாக் ஆகிடும். இதோட அன்பாக்சிங் வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விக்கி விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதனா அப்டேட் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங்.